ஹாய் ஹலோ, அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பாருங்கள், நம்ம வீட்டில் என்ன இரவு உணவு பார்த்தீங்கன்னா இட்லி அண்டு தேங்காய் சட்னி தான். இட்லி வந்து பாயில் பண்ணியாச்சு பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து தேங்காய் சட்னி அரைக்க தான் வந்து எல்லாத்தையும் திங்ஸ்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேன். அதுக்கு தேங்காய், பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ப அண்டு பொட்டுக்கடலை, இஞ்சி பூண்டு அண்டு நெக்ஸ்ட்டு உப்பு, இதுதான் நான் எடுத்துக்கிட்டேன். தேங்காய் சட்னி அரைக்க எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்க வேண்டியது தான். மிக்சியில் பாருங்கள், எல்லாத்தையும் வந்து கலந்து போட்டாச்சு. இட்லிக்கு தேங்காய் சட்னி நல்லாவே இருக்கும், குட் காம்பினேஷன் தான். யாருக்கு இட்லி தேங்காய் சட்னி பிடிக்கணும் மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், சட்னி அரைச்சாச்சு. சட்னி அதை வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தாளிக்கிற கரண்டி வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கறிவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்தாச்சு. அவ்வளோதான், தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் நான் இப்படி தான் தேங்காய் சட்னி செய்வேன். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், சுட சுட இட்லி, சுவையான தேங்காய் சட்னி. வாருங்கள் சாப்பிடலாம். ஆவி பறக்க இட்லி இருக்குது, வாங்க. சுவையான தேங்காய் சட்னி, சுட சுட இட்லி அண்டு கூடவே பாயில் எக்கு. வாங்க சாப்பிடலாம், அனைவரும் வாருங்கள். சுட சுட இட்லி, சுவையான தேங்காய் சட்னி, வாங்க சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.